வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 965வது புகழாகும். சிட்லப்பாக்கம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதான தத்த தாத்தனன தனதான தத்த தாத்தனன தனதான தத்த தாத்தனன தனதான திருதாவியுற்று காத்தவைய சரிதான் நீ நைப்பிற் காட்சியுற விழைவாகி வெட்கி பூத்திடு கீழவர் கூட மிக ஆசை வைத்து போற்றிவிடும் அவர் போல பற்றுற்றூக்கமுடன் வினையோடு கெட்ட காட்சி தரும் மடவார்கள் மருளாகி நிற்பிற் புனித குணமாமனை குத்து மகன் மகள் வார மக்கள் போக்கில் உளம் நிறைவாகி மறைபோல் நீலைத்து பார்க்குழுயிர் வழி போல சுற்றிட்டே பெருமை வரையானூதிப்பிற்பாட்டெழுதி உனை காண்பேன் வரைபோல் பாட்டெழுதி உனை காண்பேன். தனதான நரலோக துக்கத்தாற் பெருகும் நலிபோல் தூடித்திட்டே பணியும் நலனேயர் பற்றிக்கோர் கருணை உடையோனே நடமாடு நற்ற கூத்தரடி பதநாடி நிற்க காக்குமருள் நனிவாக விட்டு சிற்பொருள் சொல் பகர்வோனே திரளாயோதித்த சூர்குலம் வடிவாக வெற்கை போர்புரிய திறனாகி வெற்றி சூட்டிய நல்வடிவோடு திருதேவ உற்ற பேச்சிறையை விடுமான நற்ற பேர்பரிவில் திருவாகி சிட்லப்பாக்கம் வள பெருமாளே முருகா முன்வா முத்தமிழ் தலைவா முன்வா.